Hi everyone. பாராளுமன்றத்திலே டாக்டர் அர்ச்சுனா தாக்கப்பட்டாரா? டிக்டாக்கிலே வீடியோ பதிவிடுபவர்கள் பாராளுமன்றத்திற்கு வந்தால் இவ்வாறான பிரச்சினைகள் தான் நடக்கும். டாக்டர் அர்ச்சுனா படித்தும் அறிவில்லாதவர். அவருடைய செயற்பாடுகள் அவ்வாறே காணப்படுகின்றது. அவரை எதிர்க்கட்சி பக்கத்திலே அமர வைக்க வேண்டாம். இவ்வாறான பல சர்ச்சைகளுடன் இன்றைய பாராளுமன்ற அமர்வு காணப்பட்டது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று நடைபெறுகின்றது. இந்த முதலாவது கூட்டத்தொடரிலே டாக்டர் அர்ச்சுனா உரையாற்றும் பொழுது தான் எதிர்க்கட்சி காரியாலயத்திலே வைத்து தாக்கப்பட்டதாக கூறியிருந்தார். சுஜித் சந்தேவ பெரேராவினாலே தான் தாக்கப்பட்டதாக கூறியிருந்தார். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி காரியாலயத்திற்கு சென்று நேரம் ஒதுக்குவது சம்பந்தமாக அறிந்து கொள்ள சென்ற நிலையிலே தான் இவ்வாறு தாக்கப்பட்டதாக கூறியுள்ளார். தனது தந்தையின் வயதுகளை உடைய சுஜித் என்பவராலே தாக்கப்பட்டதாக கூறியிருந்தார். தான் ஒரு வைத்தியராக இருக்கும் நிலையிலே இந்த சம்பவம் நடந்ததாகவும் கூறியிருந்தார். இவ்வாறு பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லாமல் தன்னை தாக்குவார்களாக இருந்தால் பாதையிலே எவ்வாறு செல்வது என்ற கேள்வியை எழுப்பி அர்ச்சுனா உரையாற்றியிருந்தார். அர்ச்சுனா உரையாற்றும் பொழுதே அவருடைய கேள்விகளுக்கு பலதரப்பு பதில்களும் வழங்கப்பட்டிருந்தது. அதில் மிக முக்கியமாக எதிர்க்கட்சி உறுப்பினர் நளின் பண்டார குறிப்பிடும் பொழுது டாக்டர் அர்ச்சுனா படித்தும் அறிவில்லாதவர், அவருடைய செயற்பாடுகள் அவ்வாறே காணப்படுகின்றது. எதிர்க்கட்சி பக்கத்தில் கூட இவரை அமர வைக்க வேண்டாம், இவருக்கு வேறு திசையிலே ஆசனம் ஒதுக்குமாறு கூறியிருந்தார். அதே போன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர் ஹெஷான் விதானகே உரையாற்றும் பொழுது டிக்டாக்கிலே வீடியோ பதிவிடுபவர்கள் பாராளுமன்றத்திற்கு வந்தால் இவ்வாறான செயற்பாடுகள் தான் நடைபெறும். இவ்வாறானவர்களாலே பாராளுமன்றத்தில் குழப்பங்கள் ஏற்படுகின்றது. பாராளுமன்றத்தின் முதல் நாளே எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து குழப்பத்தை செய்தவர் அர்ச்சுனா என அவருடைய பங்கிற்கு அர்ச்சுனாவை வெளுத்து வாங்கியிருந்தார். இவ்வாறான செயற்பாடுகளாக பல தரப்பினாலும் விமர்சிக்கப்பட்ட ஒருவராக அர்ச்சுனாவின் இன்றைய செயற்பாடுகள் காணப்பட்டது. என்றாலும் அர்ச்சுனா உண்மையில் தாக்கப்பட்டாரா என்பது தொடர்பாக சுஜித் குறிப்பிடும் பொழுதும் நளின் பண்டார குறிப்பிடும் பொழுதும் அவர்கள் குறிப்பிட்ட மிக முக்கியமான விடயம் அர்ச்சுனா தவறான மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டியதாக கூறியிருந்தார். இவ்வாறான நிலையில் அர்ச்சுனா தாக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பாக சபாநாயகரிடம் முறையிடுமாறும் பதில் சபாநாயகர் கூறியிருந்தார். அதே போன்று நளின் பண்டார குறிப்பிடும் பொழுது இது தொடர்பாக சபாநாயகரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தார்.
என்றாலும் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் பாராளுமன்றத்திற்கு நுழைந்ததில் இருந்து பல குழப்பங்கள் நிறைந்ததாகவே காணப்படுகின்றது. இவருடைய செயற்பாடுகள் சமூக வலைத்தளங்களில் இருந்து ஆரம்பிக்கின்றது. அதிக அளவிலே மக்களால் கவரப்பட்ட பல தகவல்களையும் கூறியிருந்தார். வைத்தியசாலை கட்டமைப்புகளிலே மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என பல கருத்துக்களையும் கூறியிருந்தார். என்றாலும் அதன் பின்னர் அவருடைய கருத்துக்கள் சமூக வலைத்தளத்திலே அவரை ஆதரித்தவர்களால் கூட எதிர்க்கப்படும் கருத்துக்களாக காணப்பட்டது. அதன் பின்னர் சமூக வலைத்தளத்திலும் கேலி செய்யப்படும் நபராக டாக்டர் அர்ச்சுனா மாறியிருந்தார். இந்த நிலையிலே சுயேட்சை குழு சார்பாக அர்ச்சுனா போட்டியிட்டு யாழ்ப்பாணத்திலே பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட தோல்வி அடைய செய்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். என்றாலும் இவருடைய செயற்பாடுகள் இன்று வரைக்கும் விமர்சனத்துக்குரிய செயற்பாடுகளாகவே சமூக வலைத்தளத்திலும் பாராளுமன்றத்திலும் இவருடைய நடவடிக்கைகள் காணப்படுகின்றது. எனவே இவருடைய செயற்பாடுகளில் மாற்றம் ஏற்படுகின்றதா? தனது மக்களின் உரிமை குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்குமா அல்லது தொடர்ச்சியாக கேலி செய்யப்படும் குரலாக பாராளுமன்றத்தில் காணப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.